அன்பிற்குரிய மொழிபெயர்ப்பு துறையில் முத்திரை பதித்திருக்கக்கூடிய பேராசிரியர் சிந்தாமணி அவர்களே, மிக அருமையாக ஒரு திறனாய்வுரை வழங்கியிருக்கக்கூடிய முனைவர் தைலாம்பாள் அவர்களே, இந்த நூல் வெளிவதற்கு வேறாக அமைந்திருக்கக்கூடிய டாக்டர் ஆனந்த் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய திரு சந்திரசேகரன் அவர்களே, இதற்கு முன்பு ஆங்கிலத்தில் உரையாற்றிய முனைவர் ஜெயசக்திவேல் அவர்களே, விழாவிற்கு தங்கள் வருகையினால் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய காத்தாடி ராமசாமி அவர்களே, ராமமூர்த்தி அவர்களே, மந்திரமூர்த்தி அவர்களே, தீனா அறிவொளி அவர்களே, கவிஞரும் இதய மருத்துவருமாகிய இளங்கோ அவர்களே, திரு பாலசுப்ரமணியம் அவர்களே, ஏனைய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கம். தமிழனாக பிறந்த ஒருவன், தமிழை படிக்கத் தெரிந்த ஒருவன் கல்கியினுடைய பொன்னியின் செல்வனையும் சிவகாமியின் சபதத்தையும் படிக்கவில்லை என்றால் அவன் தமிழனாக பிறந்தே பயனில்லை என்பது என்னுடைய தீர்மானம். கல்கி அவர்கள் தேசபக்தி, நகைச்சுவை உணர்வு, கற்பனை ஆகியவற்றின் ஒரு பசுங்கூட்டம் என்று சொல்ல வேண்டும். கல்கியை படிக்க ஆரம்பித்தவர்கள் தங்களையே மறந்து விடுவார்கள். நான் பலருக்கு தெரியாத ஒரு செய்தியை இந்த மேடையில் சொல்ல ஆசைப்படுகிறேன். அண்மையில் பிச்சாண்டி IAS அவர்கள் இதயம் மணக்கும் எம்ஜிஆரின் நினைவுகள் என்றொரு நூலை வெளியிட்டார். அந்த நூலில் கூட அந்த செய்தியை அவர் பதிவு செய்யவில்லை. ஒரு அருமையான செய்தியை பேசிக்கொண்டிருக்கும் போது அவர் தெரிவித்தார். எம்ஜிஆர் அவர்களை நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? ஒரு நடிகர் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் எவ்வளவு நுட்பமான ஒரு அரசியல் தலைவர் என்பதை அந்த செய்தி எனக்கு நினைவூட்டியது. பிச்சாண்டி அவர்கள் அவருக்கு நேர்முக உதவியாளராக இருந்தவர். பல பேர் எம்ஜிஆர் அவர்களை பார்ப்பதற்கு வருவார்கள். அவர்களெல்லாம் உட்கார்ந்திருப்பார்கள். அவர்களை பார்த்து அந்த செய்தியை இன்டர்காமில் எம்ஜிஆருக்கு தெரிவிக்கணும். இப்போ RM Veerappan பேசுகிறார் என்று சொன்னால் உடனே வந்திருப்பவர்கள் யாரோடு பேசுகிறார் என்று தெரிந்து கொள்வார்கள். அதனால் அவர் தன்னோடு பழகி இருக்கக்கூடிய தலைவர்களுக்கெல்லாம் ஒரு புனை பெயர் வைத்திருந்திருக்கிறார்.
என்னென்ன பெயர் வைத்திருக்கிறார் தெரியுமா? ஐயா, இப்பொழுது சேந்தன் அமுதன் உங்களோடு பேச விழைகிறார் என்று சொல்லுவாராம். அப்படி என்றால் ஆர்.எம். வீரப்பன் பேச வருகிறார் என்று பொருளாம். ஐயா, பழுவேட்டரையர் உங்களோடு பேச ஆசைப்படுகிறார் என்பாராம். அப்படியானால் ராஜாராம் பேச வருகிறார் என்று பொருளாம். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஒரு அரசியல் தலைவராகவும் நடிகராகவும் இருந்தவருக்கு பொன்னியின் செல்வனின் மீது எவ்வளவு தீராத காதல் இருந்திருக்கிறது என்பது தெரிகிறது. எனக்கு இன்றைக்கு ஒரு பெரிய மறக்க முடியாத இனிய நாள். ஏனென்றால் கல்கி அவர்கள் எந்த ஊரில் பிறந்தாரோ அந்த ஊர் வழியாக 2 ஆண்டுகள் நான் காலையும் மாலையும் நடந்து போயிருக்கிறேன். கல்கி அவர்கள் மணல்மேட்டிற்கு பக்கத்தில் இருக்கிற புத்தகரம் என்ற ஊரில் பிறந்தவர். அதுவே பல பேருக்கு தெரியாது. நான் மண்ணிப்பள்ளம் என்ற ஊரிலிருந்து மணல்மேடு என்ற ஊரில் இருந்த உயர்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பும் 7ஆம் வகுப்பும் படித்தேன். காலையில் நாங்கள் ஒரு 40 பேர் நடந்து போவோம். தலைஞாயிறு, பட்டவர்த்தி, இளந்தோப்பு, அதன் பின்னர் புத்தகரம், அதன் பின்னர் திருவாளபுத்தூர், அதன் பின்னர் நடுத்திட்டு, அதான் நம்முடைய பெரிய சன்னிதானம், குன்றக்குடி சன்னிதானம், அந்த ஊர் எல்லாம் தாண்டி பிடிப்போம். இப்படி கல்கி அவர்கள் பிறந்த மண்ணை மிதிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்ததால் தான் அவருடைய பொன்னியின் செல்வன் ஆங்கில வெளியீட்டை வெளியிடுகிற ஒரு பேர் எனக்கு கிடைத்ததோ என்று நான் மகிழ்கிறேன். இன்னொரு சிறப்பு, ரொம்ப அழகாக மொழிபெயர்ப்பு எப்படி என்று சொன்னார்கள். நான் பேராசிரியர் ராஷ்டி தேசிகனிடம் கொஞ்சம் ஆங்கிலம் தனியாக படித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு பேராசிரியர் நம்மளாம் பார்க்க முடியாது. ஒரு நாள் மாடியில் அவரிடத்தில் பாடம் படித்துவிட்டு நாங்கள் இருவர் அவரோடு கீழே இறங்கி வந்தோம். திடீரென்று மின்சாரம் தடைப்பட்டு விட்டது. ஒரே கும் இருட்டு. அப்பொழுதும் அவருக்கு ஆங்கிலத்தை பற்றி நினைவு. அவர் சொல்கிறார், இதை எப்படி ஆங்கிலத்தில் சொல்லுவாய் என்றார். நான் சொன்னேன், we have to walk through darkness அப்படின்னு. அப்படி இல்லைடா, we have to feel the darkness through the ink, we have to feel our way through inky darkness. We have to feel our way through the inky darkness என்றார். அப்படி தான் மொழிபெயர்ப்பு. இந்த மொழிபெயர்ப்பு சில நேரங்களில் மூலத்தை விஞ்சிவிடும்.
இன்றைக்கு தான் முதல் முதல்ல நான் பேராசிரியர் சிந்தாமணி அவர்களை நேராக சந்திக்கிறேன். அவரோடு எனக்கு ஒரு ஆண்டுக்குள்ளே தான் பழக்கம். எப்படி? முகநூலில் தான் பழக்கம். நான் முகநூலில் அதிகமாக எழுதுபவன் அல்ல. முகநூலில் எப்பொழுதாவது எழுதுவேன். அப்படி ஒரு முறை முகநூலில் தேர்தல் சமயத்தில் இந்த உதவி தருவேன், இந்த உதவி தருவேன் என்றெல்லாம் விளம்பரப்படுத்தி கொண்டிருந்தார்கள். எனக்கு அதை பார்த்தவுடன் ஏன் இந்த விளம்பரம் என்று நினைத்தேன். நான் எழுதினேன், பாவம் வாயில்லா ஜீவன்கள், இது தலைப்பு. புல்லை கட்டுக்கட்டாய் போட்டனர், ஆடுகள் கத்திக்கொண்டு விரைந்து வந்தன. புண்ணாக்கை வீசை வீசையாய் போட்டனர், மாடுகள் துள்ளி குதித்து தாவி வந்தன. தானியங்களை கூடை கூடையாய் வீசினர், கோழிகள் வேக வேகமாய் ஓடி வந்தன. ஏன் இந்த இலவச கரிசனம்? எல்லாம் முடிந்தபின் வெட்டி கூட்டாய் தின்று கொழுக்கத்தான். பாவம் வாயில்லா ஜீவன்கள் என்று எழுதினேன். இது நான் வேடிக்கையாக எழுதினேன். எனக்கு ஒரு எரிச்சல் வந்தது, அதை வெளிப்படுத்துவதற்காக இதை எழுதினேன். ஆனால் இதற்கு ஒரு ஆங்கில மொழியாக்கம் வந்தது. அந்த மொழியாக்கத்தை செய்தவர் யார் என்று எனக்கு தெரியாது. It excelled the origin. அவர் என்ன எழுதியிருக்கிறார்? நான் அந்த டிரான்ஸ்லேஷனையும் வெளியிட்டேன். This is a translation of my verse entitled பாவம் வாயில்லா ஜீவன்கள் by an English professor by name Chintamani Vani, whom I am yet to see. It excels even the original that compelled me to post it என்று எழுதினேன். அதற்கு பின்னர் தான் அவர் சொன்னார், நான் பேராசிரியர் வைத்தியலிங்கத்தின் மாணவன் என்று சொன்னார். வைத்தியலிங்கம் எனக்கு நல்ல நண்பர், கோடிலிங்கம் நானும் வகுப்பு தோழர்கள். ஆகவே இவர் எனக்கு மிகவும் நெருக்கமாக ஆகிவிட்டார். இந்த மொழிபெயர்ப்பை படித்தவுடன் என்னால் சும்மா இருக்க முடியவில்லை. நான் செம்மொழி நிறுவனத்திற்கு போனேன். போனவுடன் ஒரு மாதத்திற்கு முன்பு கிடைத்திருந்தால் ஒருவேளை அது நடந்திருக்கலாம். இப்பொழுது அங்கே கம்பராமாயணத்தை ஒவ்வொரு காண்டமும் கம்பராமாயணம் முழுவதையும் மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலை முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. அப்பொழுது நான் இங்கே இருக்கக்கூடிய டைரக்டரை பார்த்து சொன்னேன், ஒருவர் மொழிபெயர்த்திருக்கிறார், ரொம்ப அருமையான மொழிபெயர்ப்பாளராக இருக்கிறார். நம்முடைய கம்பராமாயணத்துக்கு கூட பயன்படுத்தி கொள்ளலாம், ஏதேனும் வாய்ப்பு இருந்தால் என்று சொன்னேன். அவர் சொன்னார், எல்லாவற்றையும் நாம் ஒதுக்கிவிட்டோமே, என்ன செய்வது என்று சொன்னார். அப்படி காணாமலேயே தன்னுடைய எழுத்தினால் ஒருவரை வயப்படுத்தக்கூடிய ஆற்றல் ஒருவரிடம் இருக்கிறது என்றால் அது பேராசிரியர் சிந்தாமணி அவர்களிடம்தான் இருக்கிறது என்பதை நான் சொல்லுவேன். அவர் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார் என்று பாருங்கள். Alas, dumb creatures. They threw bundles and bundles of grass. Sheep came screaming and scampering. They hurled pounds and pounds of oil cakes. Cows came leaping and hopping. நான் லீப்பிங் அண்ட் ஹாப்பிங் எல்லாம் எழுதுகிறேன், இவருடைய மொழிபெயர்ப்பு. They scattered baskets and baskets of grains. Hens came hurrying and scurrying. Why this gracious solitude? Only to slaughter for mob feasting and fattening after all is over. Alas, dumb creature என்று மொழிபெயர்த்திருக்கிறார். இது அவருடைய மொழிபெயர்ப்பு ஆற்றலை நமக்கு மிக அழகாக காட்டுகிறது. இந்த நூலின் வெற்றிக்கு என்ன காரணம்? நான் வேடிக்கையாக சொல்லுகிற வழக்கம், வைணவ உரைகள் மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றன. 4000க்கு அமைந்தது போல தேவாரத்திற்கு உரை இல்லை. ஏன்னா இப்பொழுதுதான் உரை எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள். 4000த்திற்கு ஏன் உரை சிறப்பாக இருக்கிறது என்றால், பல பேர் உட்கார்ந்து கொண்டு கூடி ஒரு பாட்டை சொல்லி விளக்கம் சொல்கிறார்கள். அதற்கு இப்படி சொல்லலாமா என்று ஒருவர் சொல்லுகிறார். அவற்றை எல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறார்கள். தனி முயற்சியை காட்டிலும் கூட்டு முயற்சி பெரு வெற்றியை தரும். இங்கே இந்த பொன்னியின் செல்வனை சுருக்கி தந்த திரு சுந்தரராஜன் அவர்கள். அதைவிட வியப்பு, இது எப்படி இந்த நூல் உருவாகியிருக்கிறது தெரியுமா? தான் எழுதியதை தொலைபேசியில் வாசிக்க வாசிக்க கேட்டு கேட்டு தட்டச்சு செய்திருக்கிறார் ஒருவர். அவர் யார் என்றால், அவர்தான் மும்பாயில் இருக்கிற சிவசங்கரன் என்பவர். அவரை அறிமுகப்படுத்தியவர் திரு சந்திரசேகரன் அவர்கள். ஒரு நூல் சிறப்பாக வர வேண்டும் என்றால் அதில் பிழை இல்லாமல் இருக்க வேண்டும். நான் கந்தமாறன் குத்துப்பட்டு கிடப்பதோடு படிப்பை முடித்துவிட்டு வந்திருக்கிறேன். 91 பக்கங்கள் படித்தேன். அந்த ரொம்ப அருமையாக அந்த மொழிபெயர்ப்பை அவர் செய்திருக்கிறார்கள். இவர் சொல்ல சொல்ல ஒருவர் அதை தட்டச்சு செய்திருக்கிறார். இவர் தொலைபேசியில் படிக்க படிக்க அதை கேட்டு ஒருவர் தட்டச்சு செய்திருக்கிறார். பிழையில்லாமல் இருக்கும் வகையில் அதை அழகாக திருத்தம் செய்திருக்கிறார் பேராசிரியர் சுபஸ்ரீ அவர்கள்.
91 பக்கத்தில் ஒரு பிழை கூட, எழுத்து பிழை கூட நான் பார்க்கவில்லை. நான் இவ்வளவுதான் படித்திருக்கிறேன் என்று எவ்வளவு வெளிப்படையாக சொல்லுகிறேனோ அவ்வளவு வெளிப்படையாக சொல்லுகிறேன், எந்த பிழையும் இங்கே இல்லை. அப்படி எழுதியிருக்கிறார்கள். இன்னொன்று, கல்கியை நினைச்சா அவருடைய நகைச்சுவை தான் நமக்கு நினைவுக்கு வரும். கல்கியினுடைய நகைச்சுவையிலே ரொம்ப பிரமாதமான நகைச்சுவை ஒன்று உண்டு. அவர் ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு போனார். அங்கே இருக்கக்கூடிய சமாதியை பார்த்தார். பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? அடா அடா, என்ன அழகா சமாதி கட்டியிருக்கிறான், இதை பார்க்கறதுக்கு திப்பு சுல்தானுக்கு கொடுத்து வைக்கலையே. இது எங்கேருந்து வந்திருக்குது? கல்கி என்ன அழகா பையன், என்ன அழகா பையன் திவசம் கொடுக்குறான், இதை பார்க்கறதுக்கு தோப்பனாருக்கு கொடுக்கலையேன்னு ஒருத்தி சொன்னாளாம். அதை அப்படியே வாங்கி கல்கி ரொம்ப அழகு பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி கல்கி இந்த பொன்னியின் செல்வன் ஒரு அழகான நகைச்சுவை. அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொல்கிறேன். வைணவர்களில் ரெண்டு குரூப் இருந்தார்கள். சாமானியர்னு ஒரு குரூப், இன்னொரு குரூப். இந்த சாமானியனை அடிக்கணும்னு இன்னொரு குரூப்பு தயாராக இருந்தது. அவர்கள் இது திருமாலிருஞ்சோலைமலை நடந்தது. ஒருத்தன் வழியில் வந்தான், உன்னை உதைக்கணும், அந்த சாமானியன் குரூப்பை சேர்ந்தவனை உதைக்கணும்னு 4 பேர் சேர்ந்துருந்தார்கள். அங்கேருந்து ஒருத்தன் வந்தான், ஓங்கி ஓங்கி அடித்தார்கள். அடி வாங்கினவன் யாருன்னா சாமானியன் குரூப்பை சேர்ந்தவன் இல்லை, இவங்க குரூப்பை சேர்ந்த ஆள். அடித்த உடனே அவன் சொல்கிறான், ஏன்டா அடிக்கிறீங்கன்னு கேட்டா, டேய் உன்னை சாமானியன்னு நினச்சி அடிச்சுட்டேன்றா, அதனால தான் இப்படி வேகமாக. அப்படியா நினச்சி அடிச்ச, இன்னும் வேகமாடி, இன்னும் வேகமாடின்னு. இது வைணவ உரைகளில் நாம் படித்த ஒரு நகைச்சுவை. கல்கி இதே மாதிரி ஒரு நகைச்சுவை சொல்லியிருக்கார். இந்த ஆழ்வார்க்கடியான் நடந்து போகிறான். ஒரு காக்கா ஒரு சிவன் கோயில் மதிலில் உட்காந்து தன்னுடைய அழகால கொத்தி கொத்தி கல்லை கீழே தள்ளுது. ஒரு கல் வந்து ஆழ்வார்க்கடியான் தலையில் விழுந்தது. உயர பார்த்தான், ஐயோ அப்படின்ட்டு உயர பார்க்குறான். காக்கா சிவன் கோயில் இடிக்குது. ஓஹோஹோ, சிவன் கோயில் எடுக்கிறியா காக்கா, நல்லா இடி நல்லா இடி அப்படின்னு தலையை தடவிட்டு போனான். இப்படி கல்கி நகைச்சுவை, கற்பனை, தேசிய உணர்வு இவற்றினுடைய ஒரு பசுங்கூட்டம். அதை ரொம்ப அழகாக சிந்தாமணி மொழிபெயர்த்திருக்கிறார். நான் முதல்ல குறிச்சிட்டு வந்தேன்.
இங்கே பார்த்தா முதல்ல பேசின நம்ம நண்பர் அந்த தொடர் லேசாக தொட்டுட்டு போனார். அதுக்கப்புறம் அம்மா அதை ரொம்ப விளக்கமாக சொன்னார்கள். ஆனால் இன்னும் கொஞ்சம் அதில் இடம் இருக்குது, அதனால் நான் அதை சொல்ல வர்றேன். ஒரு நாவலோ சிறுகதையோ அதனுடைய முதல் தொடர் நம்முடைய நெஞ்சை ஈர்க்க வேண்டும். அதான் நல்ல நாவல், அதான் நல்ல சிறுகதை. அந்த காலத்தில் நான் படித்தது ரொம்ப தந்தியை கண்டு எல்லோருமே அதிர்ந்து போனார்கள் அப்படின்னு கூப்பா ராஜகோபாலனுடைய சிறுகதை தொடங்கும். தந்தியை கண்டு ஏன் அதிர்ந்து போனார்கள் என்ன அப்படின்னு கேள்வி வரும். அடுத்தது தான் அந்த செய்தி வரும். அது மாதிரி முதல் தொடர் ரொம்ப நல்லா இருக்கணும். கல்கி ரொம்ப அழகாக அந்த முதல் தொடரை எழுதியிருக்கிறார். அதை இவர் ரொம்ப அழகாக மொழிபெயர்க்கிறார். இப்போ சாதாரணமாக ஒருத்தர் என்ன மொழிபெயர்த்துன்னா, let us get into a boat of our imagination ஆரம்பிச்சிருக்கோம். இது சாதாரணமான மொழிபெயர்ப்பு. Let us get into a boat of our imagination. இவர் அதே, அல்லது let us get into the canoe of our imagination. இவர் எழுதுகிறார், let us board the raft of our imagination to sail in the time flood. அதாவது கால வெள்ளம்ங்கிற முடியாது, அது அப்படியே டைம் ஃப்ளட்டுன்னார். டைம்னா காலம்னா என்ன? ஆதி இல்லை, அந்தம் இல்லை, தொடக்கம் இல்லை, முடிவு இல்லை, வித்தவுட் பிகினிங் வித்தவுட் எண்ட் என்று ஆரம்பிச்சிருப்பார். இவர் என்ன எழுதினார்? ரொம்ப ஆப்ட், அதாவது his translation is direct, candid, appealing, forceful. என்ன எழுதுறாரு? Sans beginning, sans end, and thus travel to an era 1,000 years before us என்று ஆரம்பிக்கிறார். அதை விட நல்ல வேளை யாரும் அதை சொல்லலை, ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். நந்தினியும் அழகானவள், குந்தவையும் அழகானவள். இந்த குந்தவையை இந்த குடந்தை ஜோசியர் வீட்டில் பார்க்குறான் முதல்ல வந்தியத்தேவன். முதல் நாள் தஞ்சாவூரில் போய் தங்கணும். எங்கே தங்கிறது? சேந்தன் அமுதனுடைய வீட்டில் தங்குறான். அப்படி தங்குற பொழுது தூக்கம் வரணும், தூக்கம் வருது. அப்போ தான் அன்றைக்கு சந்தித்த அந்த ரெண்டு பெண்களை பற்றியும் நினைத்து கொண்டே இருக்கிறான். அந்த ரெண்டு பெண்களும் ரொம்ப பேரழகான பெண்கள். அந்த ரெண்டு பெண்களும் அழகிகள். ஆனால் சில பெண்களுடைய அழகு நம்மிடத்தில் அவர்கள் மீது இச்சை கொள்ளச் செய்கிறது. சில பெண்களுடைய அழகு அவர்கள் மீது நாம் மரியாதை கொள்ளச் செய்கிறது. இது வேறுபாடு. நந்தினியினுடைய அழகு கவர்ச்சியான அழகு, ஆனால் குந்தவையினுடைய அழகு நம்முடைய நெஞ்சத்தில் பதியக்கூடிய பண்பான அழகு. அதை சொல்கிறார் ரொம்ப அழகா. அவன் அப்படியே படுத்து தூங்குறான். அப்போ நினைக்கிறான், the queen of Pazhuvur's face was one of bewitching beauty and magnetism. Bewitching beauty and magnetism. On other hand, the other lady's face spoke an innate magnanimity and magnificence என்று எழுதுகிறார். ஒரு மேக்னானிமிட்டி, பெருந்தன்மை, அது கேப்டிவேட்டிங் மேக்னட்டிசம், பிவிச்சிங் பியூட்டி என்று எழுதுகிறார். இப்படி மொழிபெயர்ப்பு ரொம்ப அருமையான மொழிபெயர்ப்பாக அமைந்திருக்கிறது. பொன்னியின் செல்வன் வெளியிட்டவர்களும் மிகுந்த பொன்னை பார்ப்பார்கள். இந்த நூல் எல்லாரும் வாங்கி படிப்பார்கள்ங்கிறது ஒரு சான்று சொல்கிறேன். இந்த புத்தகத்தை நான் படித்து கொண்டிருக்கிற பொழுது என்னுடைய பெயர்த்தி எடுத்து படித்திருக்கிறாள். படித்தவுடன் பாட்டியிடம் சொல்லியிருக்கிறாள், பாட்டி, தாத்தா இதை படித்த உடனே என்கிட்ட கொடுக்க சொல்லுங்கள், நான் படிக்கணும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த காலத்து பிள்ளைகளை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு நூல் இருக்கிறது என்றால் அது வியப்பிற்குரிய ஒரு செய்தி. அப்படிப்பட்ட ஒரு அரிய நூலை நம்முடைய பேராசிரியர் சிந்தாமணி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் ரொம்ப அடக்கமானவர்கள். எனக்கு ரொம்ப வியப்பு, தமிழாசிரியர்கள் கூட அப்படி வெண்பாவை எழுத முடியாது. அவர் நினைத்தால் வெண்பா எழுதுறவர். இன்னும் சொல்ல போனால் அவரை வெண்பாவிற் புகழேந்திங்கிற மாதிரி வெண்பாவிற் சிந்தாமணி அப்படின்னு சொல்லலாம். வெண்பாவிற்கு ஒரு சிந்தாமணி. அவருடைய தமிழ் புலமை, அவருடைய ஆசிரியர் வைத்திலிங்கத்தின் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பு, பக்தி, அவருடைய ஆங்கில புலமை எல்லாவற்றையும் பார்த்தவுடன் எங்கோ குடத்திலிட்ட விளக்கு போல் இருக்கிறாரே இப்படி ஒரு பேராசிரியர் என்ற எண்ணம்தான் எனக்கு தோன்றியது. இன்னும் நாட்டில் நீதி இருக்கிறது, இன்னும் நாட்டில் நல்லவர்கள் மதிக்கப்படுகிறார்கள்.
என்னுடைய மனத்தில் எங்கோ ஒரு மூலையில் மொழிபெயர்ப்புக்குரிய சாகித்ய அகாடமி விருது அடுத்த ஆண்டு சிந்தாமணி அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறது. இறை அருளால் சிந்தாமணி அவர்களுக்கு பொன்னியின் செல்வனை மொழிபெயர்த்த அந்த பெருந்தகைக்கு சாகித்ய அகாடமியினுடைய மொழிபெயர்ப்பு விருது கிடைக்க வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தித்து என் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த கூட்டு முயற்சியில் ஈடுபட்ட அனைவரையும் பாராட்டி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.
இதைவிட ஒரு சிறந்த ஒரு அக்மார்க் முத்திரை எங்கே கிடைக்க முடியும்? சிந்தாமணி எவ்வளவு கொடுத்து வைத்தவர்! இவ்வளவு அருமையான வார்த்தைகளில் தெளிவாகவும் கருத்து நிறைந்தவும் ஒரு மொழிபெயர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணத்தையும் படைத்து அந்த இலக்கணத்தை இத்துடன் பொருத்தி எவ்வளவு அழகாக செய்திருக்கிறார். இலக்கணம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதில் உள்ள அந்த நைசிட்டிஸ், அதனுடைய சிறப்புகள், அது ஒன்றொன்றாக எடுத்துக்கொண்டார். முதல்ல சான்ஸ் பிகினிங், சான்ஸ் எண்டிங் அப்படின்னு சொல்றதை ஆரம்பித்து அவருடைய சொல்லிக்கொண்டே வருவார். கல்கியை பற்றி சொல்லிக்கொண்டு வரும்பொழுது இப்பொழுது நந்தினி குந்தவை பற்றி சொன்னார். அது ரொம்ப மிகவும் அழகாக இன்னொரு இடத்தில் ஆழ்வார்க்கடியான் சொல்லியிருப்பான் அவர்கள் இருவரை பற்றியும். ஒரு இடத்தில் என்ன சொல்லியிருப்பான் என்றால், ஒருத்தன் நரகத்துக்கு போகின்றான் என்றால் அவனை அழைத்து வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பக்கூடிய அளவிற்கு அழகு படைத்தவள் குந்தவை என்று சொல்லுவான். ஆனால் நந்தினியின் அழகு அதைவிட ஒருபடி மேல். அந்த நரகத்தில் இருக்க ஒருவனை அந்த நரகம்தான் உலகத்திலேயே சிறந்தது, நீ அங்கேயே இரு என்று செய்யும் அளவிற்கு நந்தினியின் அழகு உள்ளது என்று கல்கி அவர்கள் எழுதியிருப்பார் ஆழ்வார்க்கடியான் கூற்றாக. மிகவும் சிறப்பான இது. அதை சிந்தாமணி அவர்களும் அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார். நான் படித்திருக்கின்றேன். இப்படி மொழிபெயர்ப்பினுடைய சிறப்புகளை பற்றி சொன்ன ஞானசுந்தரம் அவர்கள், தைலாம்பார் அவர்கள் ரொம்ப சிறப்பாக சொன்னார்கள். அந்த சமயத்தில் ஒரு சின்ன மொழிபெயர்ப்பை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று கூட எனக்கும் தோன்றுகிறது. நான் சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியில் படித்த பொழுது அங்கே ஒரு ப்ரொஃபஸர் சொல்லுவார், ஷேக்ஸ்பியருடைய age cannot wither her nor in custom stale her infinite variety அப்படி என்ற ஒரு வார்த்தைக்கு தமிழில் ஒரு சேஷாத்ரிங்கிற ப்ரொஃபஸர் சொல்லியிருப்பார், காலம் அவள் எழில் குறைப்பதில்லை, கன்னி இளநலம் கைப்பதில்லை, ஆயிரம் சுவை அவை அலுப்பதில்லை என்று ரொம்ப அழகாக சொல்லுவார். அதை மிகவும் சிறப்பாக இருந்தது. அது இன்றைக்கும் எப்பொழுது 60 வருடத்திற்கு முன்பு கேட்ட அந்த இது இன்றைக்கும் நமக்கு நினைவில் இருக்கின்றது. அப்படிப்பட்ட மொழிபெயர்ப்பை பற்றி சொல்லும் பொழுது கடைசியாக முத்தாய்ப்பாக அவர் சொன்னார் ஞானசுந்தரம் ஐயா அவர்கள், அதாவது மொழிபெயர்ப்பு சிந்தாமணி அவர்களுக்கு சாகித்ய அகாடமி கிடைக்க வேண்டும் என்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சியாக நிகழ்ச்சியாகவும் இருக்கிறது. நமது குவிகம் அமைப்பின் கிருபானந்தன் அவர்களுடைய மனைவி கௌரி கிருபானந்தன் அவர்கள் சாகித்ய அகாடமியில் மொழிபெயர்ப்புக்காக விருது பெற்றவர். தெலுங்கிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்ததற்காக விருது பெற்றவர். இன்னும் நிறைய நண்பர்கள் நிறைய மொழிபெயர்ப்புகள் செய்து கொண்டு வருகின்றார்கள். இதற்கு ஒரு நிச்சயமாக நாம் குவிகத்தின் சார்பாக இந்த புத்தகத்தை அனுப்பி மொழிபெயர்ப்பு எப்படி சாகித்ய அகாடமியில் கேட்கிறார்கள், நீங்கள் ரெக்கமெண்டும் செய்யலாம், நீங்கள் புத்தகத்தையும் அனுப்பலாம் என்று. ஸோ இந்த முறை நிச்சயமாக இந்த புத்தகத்தை அனுப்புவோம். இப்பொழுது சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் என்று சொன்னவுடன் அங்கிருந்து வந்த சில நண்பர்கள் சிந்தாமணி அவருக்கு சில சிறப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சிந்தாமணி அவர்களுடைய ஏற்புரைக்கு பிறகு அவர்கள் அந்த சிறப்பை செய்யலாம். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, இன்றைக்கு விழாவிற்கு வந்திருக்கிறவர்களுடைய எண்ணிக்கையை பற்றி நமது ரமேஷ் அவர்கள், அவர் தான் இப்போ அட்டண்டன்ஸ் இன்சார்ஜ், அவர் சொன்னார் 108. இந்த 108 மிகவும் சிறப்பான ஊர். நான் இருந்த ஊர் பாபநாசம் 108 சிவாலயத்துக்கு அருகே இந்த 108 நண்பர்கள் இங்கு வந்திருந்தது. 100க்கு மேற்பட்ட நண்பர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. அந்த பெருமையெல்லாம் கல்கி அவர்களுக்கும் பொன்னியின் செல்வனுக்கும் தான் சேரும். குவிகத்தின் சார்பாக நாம் ஒரு வழக்காடு மன்றம் ஒன்று அமைத்திருந்தோம். அந்த வழக்காடு மன்றத்திற்கு 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்திருந்தார்கள். அந்த வழக்காடு மன்றத்தின் தலைப்பு என்னவென்றால் கல்கி குற்றவாளி, ஆதித்த கரிகாலனை கொன்றவர் யார் என்று தெரிந்தும் கல்கி அதை சொல்லவில்லை, அதனால் கல்கி குற்றவாளி என்று ஒரு வழக்காடு மன்றம் நடத்தினோம். இப்படி பொன்னியின் செல்வனை பற்றி சொல்லிக்கொண்டு போகலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்விற்கு ஏற்புரையாக திரு சிந்தாமணி அவர்கள் வர இருக்கின்றார்கள். சிந்தாமணியை பற்றி சில வார்த்தைகள் எத்தனையோ சொன்னார்கள். ஆனால் என்னுடைய நண்பர் அவரை பற்றி சொல்ல வேண்டும். இவருக்கு 2 தாரங்கள், மன்னிக்கவும், 2 ஆதாரங்கள் உள்ளன. ஒன்று தமிழ், ஒன்று ஆங்கிலம். 2 ஆதாரங்கள், 2 தாரங்கள் அல்ல, 2 ஆதாரங்கள் உள்ளன. தமிழ், ஆங்கிலம் இரண்டிலும் புலமை வாய்ந்தவர். அதனால் கம்பராமாயணத்தில் 400க்கும் மேற்பட்ட பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். தமிழ் பேராசிரியர் மா வைத்திலிங்கம் அவர்களுடைய தலை மாணாக்கர். சென்னை கிறித்துவக் கல்லூரி தாம்பரத்தில் கல்லூரி பணியை துவக்கி உடுமலைப்பேட்டையில் அரசு கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். மறுபடியும் மன்னிக்கவும், ஓய்வு பெறாதவர், தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருப்பவர். பொன்னியின் செல்வன் நாவலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க டாக்டர் ஆனந்த் தேடி கண்டுபிடிக்கப்பட்ட மணி சிந்தாமணி அவர்கள் சிறந்த பேச்சாளர். எல்லாவற்றிற்கும் மேலாக 50 ஆண்டுகளுக்கு மேலாக எனது குடும்ப நண்பர் அன்பு சிந்தும் மணி சிந்தாமணி அவரை ஏற்புரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.